ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் வேறு எதுவும் இல்லைங்க. என்ன போயிட்டுருக்கு, நம்ம ஐந்தாம் கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னு 6 7 தான் போயிட்டு இருக்குது. ஒவ்வொரு தேர்தல் வியூகம் வர வர மோடி அவர்கள் வந்து பேச்சுக்கள் வித்தியாசமாக போயிட்டு இருக்குது. அதனால வந்து என்னென்ன விளைவுகள் வந்து ஹிந்தி பேசாத மாநிலங்கள் அனுபவிக்கும் போதுன்னு தெரியல. ஒரிசாவில் நடந்த கூட்டத்தில் பேசுகிறாரு, நம்ம பூரி ஜெகநாதர் கோயிலோட கருவறை சாவி வந்து தமிழ்நாட்டுக்காரங்கிட்ட இருக்குன்ட்டு, தமிழர்கள்கிட்ட இருக்குன்ட்டு. எதன் அடிப்படையில் அப்படி பேசுனாரு, எதன் அடிப்படையில் அப்படி பேசுகிறாருன்னு தெரியல. ஸோ அவர் வந்து பிஹெச் பாண்டியனை குறிப்பிட்டு பேசுகிறாரு தெரியும். இன்னொன்று நம்ம அமித்ஷாஜி ஒன்று பேசியிருக்காரு ஒரிசாலேயே, 77 வயசாயிடுச்சு, இன்னும் ஓய்வெடுங்கள் மிஸ்டர் நவீன் பட்நாயக்னு சொல்லியிருக்காரு. அதே வயசு தான் நம்ம மோடிக்கு ஆயிடுச்சு. அவர் ஒரு இன்டைரக்டாக வந்து தாக்கியிருக்காருன்னு தெரியல. எத்தனை வருஷம் மோடிஜி மோடிஜின்னு அவர் வந்து அவர் காலை பூஜையில் கிட்டத்தட்ட 6 மாநிலத்துடைய ஆட்சியை கவிழ்த்தவர் நம்ம அமித்ஷாஜி. அவ்வளோ திறமைசாலியாக இருக்காருன்னு அவர் கட்சிக்காரங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவரே ஏன் பிரதமர் ஆகக்கூடாதுன்னு அந்த ஒரு ஆசை வந்துருச்சா இல்லையான்னு தெரியல. அதனால் 77 வயசான நவீன் பட்நாயக்கை வந்து குறிப்பிட்டு பேசுறது வந்து நம்ம மோடி அவர்களை இன்டைரக்டாக அவர் குறிப்பிட்ட மாதிரி ஒரு பேச்சு மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அதுக்குண்டான சமீட்சை மாதிரி தான் தெரியுது. ஸோ பாஜக மீண்டும் வந்தால் ஜனநாயகம் இருக்காதுன்னு எதிர்கட்சிகள் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எல்லா அடிப்படையில் சில அவங்களோட இந்தியா கூட்டணி தலைவர் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சரி, இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்கக்கிட்ட ஒற்றுமை இருக்கான்னு பார்த்தா இந்தியா கூட்டணி எல்லாருமே யாரை பிரதமர் வேட்பாளர் சொல்கிறா, அது ஒரு குறைபாடாக இருக்குது. ஆனால் பாஜக பொறுத்தவரை மோடி தான் பிரதமர் வேட்பாளர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிரதமர் வேட்பாளர் அதனால் வந்து ஓட்டுக்கள் அவங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் இல்லாத ஒரு கட்சியாக இருக்குது. யாரை நம்ம ஓட்டு போடணும்னு ஒரு பேச்சு இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த பேச்சுக்கள் எல்லாமே இப்படி போயிட்டு இருக்குது. இந்த அமித்ஷாஜி 2004 எப்படி வந்து பிஜேபி தோற்றப்போ நம்ம வாஜ்பாயை ஓரங்கட்டி எல்கே அத்வானி வந்தார். அதுக்கப்புறம் எல்கே அத்வானி ஓரங்கட்டிட்டு மோடி அமித்ஷா வந்தாங்க. ஸோ இப்போ அதே தன்வினை தன்னை சொல்கிற மாதிரி மோடி அவர்களையும் அந்த கர்மா வந்து வருமா வராதான்ற நம்ம ஜூன் 4க்கு அப்புறம் தான் பார்த்தாகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறுவது Muthu Reports முத்து பிரகாஷ். பாய் பாய். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேவா?